உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக சொல்லுவாங்க, சாத்தான் வேதம் ஓதுது அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா, வேதம் என்பது நம்ம வந்து தமிழர்கள் வந்து அந்த வேதம் என்ற சொல்லை நம்புவதில்லை. அதே போல சாத்தான் என்ற சொல்லையும் நம்புவதில்லை. இரண்டுமே நீங்கள் வந்து தவறான பொருள் கொள்ளப்பட்டதாக இருந்தாலும் கூட நம்ம என்ன சொல்லலாம்னா, ஒரு தீய சக்தி வந்து நல்ல ஒரு அறம்பாடினால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மதுவிலக்கு பற்றி பேசுவது இது எவ்வளவு பெரிய காமெடி. இதே திராவிட முன்னேற்ற கழகம் 9 ஆண்டுகளுக்கு முன்பாக அதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயா என்ன சொன்னாங்க அன்னைக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம.
தமிழக அரசு உடனடியாக தன்னுடைய கவனத்தை இதில் செலுத்தணும். உடனடியாக மதுவிலக்கு அமல்படுத்துகிற அந்த முயற்சியில உடனடியாக ஈடுபட வேண்டும் என்பதை கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து அதையும் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு கண்டிச்சிருக்கிறார்.
சீமான் ஒரு விமர்சனம் வந்து திமுக மீது வச்சிருக்காரு. அதாவது பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் சொல்லி திமுக அறிவிச்சது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதிகமான திமுக தான் மது உற்பத்தி ஆலைகள் வச்சிருக்காங்க, முதல்ல அதை மூட சொல்லுங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதுக்கு உங்களுக்கு
சீமான் மட்டும் இல்ல, டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அதை சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மதுவிலக்கு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மூடப்படும். மதுவிலக்கு கடை மட்டும் இல்ல, ஆலைகளும் மூடப்படும். இந்த காமன் சென்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக மு க ஸ்டாலின் ஐயா 9 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன சொல்லியிருக்காங்க? ஆமாமா, நாங்க திமுக காரங்கெல்லாம் வந்து ஆலைகள் நடத்திட்டு இருக்கோம், அதனால மதுவிலக்குன்னு வந்துருச்சுன்னா அந்த ஆலைகளை இழுத்து மூடிட்டு போக போறாங்க அப்படின்னு சொன்னார். சொல்லி 9 ஆண்டுகளாகிவிட்டன. அன்று வந்து அவர் முதலமைச்சர் இல்லை, இன்று அவர் முதலமைச்சர், முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய முதல் அமைச்சராக இருக்கார் அவர். அப்படிப்பட்டவர் என்று வந்து பார்த்தீங்கன்னா அவரது ஆட்சியில் தற்பொழுது என்ன சொல்றாங்க, இவர் வந்து திருமாவளவன் அவர்கள், நான் வந்து மதுவிலக்குக்காக மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது எவ்வளவு பெரிய நகைச்சுவை. இந்த நகைச்சுவைக்கு மெருகு சேர்க்கும் விதமாக, இந்த நகைச்சுவைக்கு இன்னும் மெருகூட்டும் விதமாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் இந்த மதுவிலக்கு மாநாட்டில் பங்கேற்கும் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திருமாவளவன் அவர்களை அழைத்து சொல்லியிருக்காங்க. நகைச்சுவைக்கு மேல நகைச்சுவைங்க. உண்மையிலே நீங்க ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நாகேஷ் இருந்தாரு, தங்கவேலு இருந்தாரு, இன்னும் சோ ராமசாமி அவர் நல்ல நகைச்சுவை கொடுப்பாரு. அதற்கு பிறகு கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன் வந்துச்சு. அப்புறம் வடிவேலு, அப்புறம் இன்று பரோட்டா சூரி, யோகி பாபு வரைக்கெல்லாம் வந்திருக்காங்க. சந்தானம், விவேக் என்று ஏராளமான நகைச்சுவை கலைஞர்களை இந்த மாநிலம் சந்தித்திருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் திரையில் தான் நகைச்சுவை பண்ணாங்க. ஆனால் நிஜத்தில் நகைச்சுவை பண்ணக்கூடியவர்கள் யாருன்னா திமுக தான், அது மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து நின்று ஆவர்த்தனம் செய்வார்கள். தனி ஆவர்த்தனமாக இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஆவர்த்தனம் செய்வார்கள். இப்பதான் நம்ம பார்த்தோம், 9 ஆண்டுகளுக்கு முன்பாக மதுவிலக்கை அப்பொழுது அதிமுக ஆட்சி, திமுகவினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் மதுவிலக்கை பற்றி அன்று பேசியிருக்காங்க. இன்று 9 ஆண்டுகள் கடந்து இவங்க ஆட்சி தான். இப்ப ஆட்சி முடிய போகுது. இதுக்கிடையில கள்ளச்சாராய மரணங்கள் இங்கே வந்து கதிகலங்க வைத்து விட்டன.
அதுக்கு 10 லட்ச ரூபா வேற அவங்களுக்கு வந்து நட்டஈடு கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சுன்னா இழப்பீடு கொடுத்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலையில இந்த 2026 தேர்தல் வரக்கூடிய நிலையில இப்பொழுது மதுவிலக்கு மாநாடு என்ற ஒன்றை கொண்டு வராங்க. இதனால மது இங்கே தமிழ்நாட்டில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். மதுவிலக்கு யார் கொண்டு வரணும்? இந்த திமுக அரசாங்கம், திமுகவினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் தான் பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசிக்கொண்டார். இதுல பரவாயில்ல, நம்ம திருமாவளவன் ஐயா பாராளுமன்றத்தில் போய் பேசினார், இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்ன. இந்த மதுவிலக்கு என்பது ஒரு பித்தலாட்டங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, குஜராத் மாநிலத்தில் அங்க வந்து மகாத்மா காந்தி பிறந்தாருங்கிற காரணத்துக்காக அங்க மதுவிலக்கு பண்ணியிருக்காங்க. நான் குஜராத்தில் போய் கிட்டத்தட்ட 15 நாட்கள் நம்ம இருந்தோம். இருந்து அது குறிப்பாக குஜராத் தேர்தலுக்காக தான் நம்ம போய் தேர்தல் பணிகளுக்காக அங்கே போய் செய்தி சேகரிப்பதற்காக இருந்தோம். அப்போ வந்து அங்கே சொல்றாங்க, அங்கே பூரண மதுவிலக்கு உண்டு, அங்கே டாஸ்மாக் கடைகள் போன்ற அங்கே மதுக்கடைகளே கிடையாது, கல்லும் கிடையாது, சாராயம் கிடையாது, எதுவும் கிடையாது, பிராண்டி கிடையாது. ஆனால் அங்கே 25,000 கோடி ரூபாய், 25,000 கோடி ரூபாய் எந்த கள்ள மது மார்க்கெட் வந்து அங்கே வந்து பணம் சுழல்கிறது அப்படிங்கிறாங்க. 25,000 கோடி ரூபாய். இப்போ தமிழ்நாட்டில் 45,000 கோடி ரூபாய்க்கு இங்க வந்து விற்பனை பண்றாங்க. நேரடியாக விற்றால் 45,000 கோடி ரூபாய், மதுவிலக்கு அமல் செய்து விற்றால் 25,000 கோடி ரூபாய். இதில் வரக்கூடிய இந்த கொள்ளை லாபம், கொள்ளை வணிகம் யாருக்கு போக போகுது? அரசியல்வாதிக்கு தான் போக போகுது. இன்று தமிழ்நாட்டில் சாராய ஆலைகளை, மது ஆலைகளை வைத்திருக்கக்கூடியவர்களை யாரா இருக்காங்க? டிஆர் பாலு ஐயா இருக்கா, அவங்களுக்கு இருக்கா? ஜெகத் ரட்சன் ஐயாவுக்கு இருக்கா? எஸ்என்ஜே என்கிற அமைப்புக்கு இருக்கா? கல் என்கிற கலாநிதி என்கிற அந்த நிறுவனத்துக்கு இருக்கா? இவர்கள் எல்லாம் இன்னைக்கு லீடிங் மது உற்பத்தி நிலையங்கள், கூடங்கள், இவை அனைத்துமே திமுகவிற்கு சொந்தமானது அல்லது திமுகவினுடைய அவர்களுக்கு நெருக்கமானவர்களுடையது அப்படின்னு பார்க்கிறோம். இதையெல்லாம் தான் 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நேரா ஆலயம் மூட முடியாதான், ஆலயம் மூடினா வந்து மதுவிலக்கு வராது, மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால் இவர்களெல்லாம் ஆலயம் மூடிவிடுவார்கள் என்று அன்றே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்கூறலை ஞானத்தினுடைய உயர் தத்துவத்தை போல கூறியிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆக இந்த மதுவிலக்கு என்பது உண்மையிலே ஒரு பித்தலாட்டம். இது வந்து மது வந்து ஒழுங்குபடுத்த வேண்டுமே தவிர ஒழிக்கிறோம் என்று ஆரம்பிப்பது எப்படி இருக்குன்னா, சாதி ஒழிப்பை தொடங்கிய திருமாவளவனை போல. தொடர்ந்து சாதி ஒழிப்பை பேசிட்டு தான் இருக்கார் திருமாவளவன். ஆனால் சாதியை ஒழிச்ச மாதிரியே தெரியலையே. சாதி ஏற்றத்தாழ்வற்ற சமூகத்தை உருவாக்குகிறோம் என்று சொன்னால் அதில் சரி நியாயம் இருக்கிறது. சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. சாதியும் மதமும் பொய்லன்னா முடிஞ்சு போச்சு. அதை வந்து எல்லா மக்களுக்கும் அவனுக்கு வந்து குழந்தை முதல் கற்றுக் கொடுத்த வேலை முடிஞ்சிருச்சு. இந்த 1967 திமுக ஆட்சி தொடங்கியதிலிருந்து 2024 வரை இத்தனை ஆண்ட கால ஆண்டு ஆட்சியில இவர்கள் இந்த சாதி மத ஏற்றத்தாழ்வை கூட ஒழிக்க முடியவில்லை மக்கள் மனத்திலிருந்து என்றால் இவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள் என்ற அர்த்தம், அல்லது இவர்கள் பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம்.
ஒருபுறம் சாதி இருக்க வேண்டும், இன்னொரு புறம் சாதி ஒழிக்க வேண்டும் என்ற முழக்கம் இருக்க வேண்டும். அப்படித்தான் ஒருபுறம் மது இருக்க வேண்டும், இன்னொரு புறம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று இந்த பித்தலாட்டம், இந்த நாடகம், இந்த அரசியல் நாடகம், இந்த கேளிக்கை, இவற்றையெல்லாம் இன்னும் வந்து மக்கள் பார்த்து கொண்டே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இவங்க இன்னும் நம்மளை நம்புறாங்கடா, அதனால நம்ம என்ன வளைச்சாலும் இந்த மக்கள் வளைவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து பாத்தீங்களா. இதனாலதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு நரம்பு கூடுதலா இருக்கு அப்படின்னு வடிவேலு சொன்ன மாதிரி ஒரு நரம்பு கூடுதலா இருக்கு போல. ஆனால் மக்களுக்கு எல்லா நரம்புகளையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மக்களுக்கு உண்டு. அது விரைவில் தெரிய வரும். மீண்டும் மற்றொரு காலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.